வாலிப பருவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த பருவம் இது. அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். அந்த அருட்கொடைகளை நம்மளால் எண்ண முடியாது. அல்லாஹ் திருமறையில சொல்கிறான், வயின் தவுத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளை நீங்கள் எண்ண முற்பட்டால் லா துஹ்சுஹா, அதை உங்களால் ஒருபோதும் எண்ணி முடிக்க முடியாது என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சவாலாக முன்வைக்கிறான். அப்படி இந்த உலகத்திற்கு இறைவன் வழங்கிய ஏராளமான அருட்கொடை இருக்கிறது. அப்படிப்பட்ட அருட்கொடைகள் உண்டு மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த இளமை பருவம், வாலிப பருவம் ஒரு அருட்கொடை. மூன்று விதமான பருவங்களை மனிதர்கள் சந்திக்கிறார்கள். ஒன்று, ஆரம்பத்தில் எந்த அறிவு ஞானமும் இல்லாத குழந்தை பருவம், அறிவு ஞானத்தோடு உடல் திரகாத்திரத்தோடு பலத்தோடு வாழுகிற இளமை பருவம், அதற்கு பின்னால் இருக்கிற முதுமை பருவம் என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான்.